முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்ச சம்பந்தப்பட்ட பண மோசடி விசாரணை தொடர்பாக டெய்சி பாஸ் விக்ரமசிங்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். ஜோசிதவின் தாய் வழி பாட்டியான டெய்சி பார்சட் விக்ரமசிங்க இன்று சிஐடியிடம் வாக்குமூலம் அளித்த பின்னர் கைது செய்யப்பட்டதாகவும் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. பிப்ரவரி மாத தொடக்கத்தில் சட்டமா அதிபர் யோசித ராஜபக்ச மற்றும் டெய்சி பார்சட் விக்ரமசிங்க ஆகியோருக்கு சொந்தமான ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது மில்லியன் கூட்டு கணக்கு தொடர்பான பண மோசடி சட்டத்தின் கீழ் கொழும்பு உயர்நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்திருந்தார். இரண்டாயிரத்தி பதினாறு முதல் நடாத்தப்பட்ட விசாரணைகளில் யோசித ராஜபக்சவினால் நிதி தொடர்பாக முறையான விளக்கங்களை வழங்க முடியவில்லை என்று கண்டறியப்பட்டதை அடுத்து பண மோசடி சட்டத்தின் கீழ் இருவருக்கும் எதிராக காவல்துறையும் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்திருந்தது. விசாரணையின்படி சந்தேகத்திற்குரிய நிதி நிலையான வைப்புத் தொகைகள் மற்றும் வங்கிக் கணக்குகளில் வைக்கப்பட்டுள்ளதுடன் டெய்சி பார்சட் விக்ரமசிங்கவுடன் ஜோசிதவினால் பராமரிக்கப்படும் கூட்டு கணக்குகளிலும் வரவு வைக்கப்பட்டுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து டெய்சி பார்சட் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.